Hello friends, இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போறோம்னா ஒரு முக்கியமான ஜோதிட தாள்களை தான் சிம்மம் ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் ஜோதிட தாள்கள் மட்டும் இல்லை, ஒரு ஆன்மீக தாள்களும் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ என்ன தாள்கள் அப்படிங்கிறத வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்குங்க. டிசம்பர் மாதம் தற்போது நடந்துட்டு இருக்கு. இந்த டிசம்பர் மாதம் நாலாம் தேதிக்கு பிறகு ஒரு பயங்கரமான மாற்றமானது உங்க ராசிக்கு ஏற்பட போகுது. அதற்கு காரணம் என்னன்னா டிசம்பர் மாதம் நாலாம் தேதி வரக்கூடிய அந்த முக்கியமான நாள் தான். அன்னைக்கு என்ன நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை பௌர்ணமியானது வருது. கார்த்திகை மாதங்கிறது தமிழ் மாதத்துல ரொம்ப சிறப்பான மாதம். சூரியன் விருச்சக ராசியில பயணம் செய்யக்கூடிய இந்த மாதம் ரொம்பவே அற்புதங்கள் நிறைந்த திருக்கார்த்திகை தீப விழா கொண்டாடப்படும். அதே போல இந்த மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி மகா பெரிய பௌர்ணமி என்று அழைக்கப்படும். இந்த பௌர்ணமியில கிரகங்கள் நிறைய சேர்றதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை இந்த வீடியோல சிம்ம ராசிக்கு என்னங்கிறத சொல்ல போறேன். சிம்மம் ராசிக்காரங்க உங்க ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அது மட்டும் இல்லாம இந்த பௌர்ணமி சாதாரண பௌர்ணமி கிடையாது, ரொம்பவே சக்தி வாய்ந்த பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில சூட்சமமா சில பரிகாரங்கள் உங்க ராசிக்கு செய்யணும். அதை நீங்க செய்தீங்கன்னா உங்க தலையெழுத்து மாறும். ஸோ அது என்ன பரிகாரம், அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக சிம்மம் ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. சரி வாங்க, இப்போ வந்து உங்க ராசிக்கு பலன்கள் என்ன கிடைக்குங்கிறத ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஆக்சுவலி சிம்ம ராசி நேயர்களுக்கு கார்த்திகை மாத பௌர்ணமியிலிருந்து கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது தொடக்கத்துல உங்க ராசிநாதன் சூரியனை குரு பார்க்கிறார். ஸோ ஜென்மத்துல கேது சஞ்சரிக்கிறார். எனவே இதனால இனம் புரியாத கவலையும் மனக்குழப்பமும் ஏற்படும். ஆனா கண்டக சனி ஆதிக்கம் பௌர்ணமியில் இருப்பதால் பெற்றோருடைய உடல்நலன்ல தொல்லை, பிரச்சனைக்கு தீர்வு காண முடியாத சிக்கல், வருமான பற்றாக்குறை ஏற்படும். இதனால எதிலும் கவனம் தேவை. தடைகளும் தாமதங்களும் வந்து கொண்டே இருக்கும். தன்னிச்சையாக செயல்பட்ட உங்களுக்கு பிறரை சார்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகலாம். விரயங்கள் கூட அதிகரிக்கும். ஸோ எல்லாத்துக்குமே கவனமாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்படுது. இதுல பௌர்ணமி தொடக்கத்துல குரு பகவான் உங்க ராசிக்கு பன்னிரெண்டாவது இடத்துல உச்சம் பெற்று சஞ்சரித்திருந்திருப்பார். அவர் வந்து கரெக்டா கார்த்திகை பௌர்ணமி முடிஞ்ச கொஞ்ச நேரத்திலே வக்ரமும் பெறாரு. உங்க ராசிக்கு ஐந்து எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு. பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி வக்ரம் பெறுவது அவ்வளவா நல்லதல்ல. சொத்து பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கும். சொந்தங்களுடைய எதிர்பார்ப்புகள் முடிய வேண்டிய சுபகாரியங்கள் தாமதப்படும். அதே சமயம் அஷ்டாமதிபதிபதியாகவும் குரு பகவான் விளங்குறதுனால இதுவரை முடிவடையாதிருந்த வழக்குகள் இப்பொழுது முடிவடையோ. வராது என்று நினைத்த கடன் பாக்கிகள் வசூலாகும். சுப செய்திகள் ஏற்படும். ஸோ இந்த மாதிரி குரு வக்ரத்தினால ஒரு சில நன்மைகளும் தீமைகளும் கலந்த பலன்கள் பௌர்ணமியிலிருந்து கிடைக்க போகுது.
இதை தொடர்ந்து பௌர்ணமிக்கு பிறகு விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் வராரு. உங்க ராசிக்கு மூணு பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் சுகஸ்தானத்துக்கு வரக்கூடிய இந்த நேரம் நல்ல நேரம்தான். வளர்ச்சி பாதையை நோக்கி அடியெடுத்து வைக்கிறக்கூடிய உங்க கனவு நனவாகும். எதிர்கால நலன் கருதி நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றி கிடைக்கும். தொழில கூட கூடுதல் லாபமானது கிடைப்பதோடு புதிய ஒப்பந்தங்களும் வந்து சேரும். அடகு வைத்த நகைகளை மீட்டு கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். உத்தியோகத்துல எதிர்பார்த்த மாறுதல் கூட உங்களுக்கு ஆக்சுவலி கிடைக்கும். சுக்கிரனால இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். இதை தொடர்ந்து பௌர்ணமி முடிஞ்சதுக்கு பின்னாடி தனுசு ராசிக்கு செவ்வாய் செல்றாரு. உங்க ராசிக்கு நாலு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல வரக்கூடிய இந்த ஒரு நேரம் புதிய திருப்பங்கள் ஏற்படும். பிள்ளைகளுக்குரிய திருமண போன்ற சுப காரியங்கள் சிறப்பாக நடைபெறும். இடம் வாங்குவது, பூமி வாங்குவது பற்றி சிந்திக்கக்கூடிய உங்க கனவு நனவாகும். வாங்கிய இடத்தை விற்பதன் மூலம் எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதல் லாபம் கிடைக்கும். உடன் பிறப்புகள் உங்க குணமறிந்து நடந்து கொள்வாங்க. வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றக்கூடிய முயற்சி கூட நீங்க செய்தீங்கன்னா கைகூடும். அப்புறம் இதை தொடர்ந்து பௌர்ணமிக்கு பிறகு விருச்சக ராசிக்கு புதன் வருவாரு. உங்க ராசிக்கு ரெண்டு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் சுகஸ்தானத்துக்கு வரும்பொழுது பொருளாதாரத்துல நிறைவு ஏற்படும். கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்ட முடியும். வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றக்கூடிய முயற்சி கைகூடும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் லாபமானது ஏற்படும். பாக பிரிவினைகள் சுமூகமாக முடியும். பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு கரெக்டாக இந்த பௌர்ணமி பிற்பகுதியில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல தாள்கள் கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகளுடைய ஆதரவு உண்டு. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் வந்து சேரும். மாணவ மாணவிகளுக்கு ஆசிரியர்கள் வழிகாட்டுதல் சிறப்பாமையும். பெண்களுக்கு பிள்ளைகளால் பெருமை சேரும். வருமானம் திருப்தி தரும். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு கிரகங்களால் பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு சொல்லிட்டு சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இப்போ இந்த பௌர்ணமியை பற்றி ஒரு சிறப்பை வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினங்கிறதுனால இதையெல்லாம் மறக்காம செய்வதன் மூலம் சிறப்பான பலன்களை உங்கள் ராசிக்காரங்க பெற முடியும். எதையெல்லாம் செய்தால் சிறப்பான பலன்கள் பெற முடியும் அப்படிங்கிற ஆன்மீக தாள்களை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். சிம்மம் ராசிக்காரங்க இதையும் தெளிவாக தெரிஞ்சு இதை செய்து பயன்பெறுங்க. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி திதி வருவது வழக்கமானதுதான் என்றாலும் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை பௌர்ணமி மற்ற அனைத்து பௌர்ணமி திதிகளை காட்டிலும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதிலும் இந்த டைம் பௌர்ணமி தினம் வந்து முருகப்பெருமானுக்குரிய கார்த்திகை நட்சத்திரமும் சந்திர பகவானுக்குரிய ரோகிணி நட்சத்திரமும் கொண்டதாக வருது. எனவே இத்தகைய சிறப்பு வாய்ந்த தினத்துல உங்க ராசிக்காரங்க என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து இந்த வீடியோல விரிவா சொல்ல போறேன். அதை தெரிந்து கொள்ளுங்க.
கிருத்திகை எனும் கார்த்திகை என்பது முருகப்பெருமானுக்குரிய நட்சத்திரமாகும். ரோகிணி நட்சத்திரம் என்பது சந்திர பகவானுக்குரியது. புராணங்கள் படி சந்திர பகவான் என்பவர் செல்வ மகளான லட்சுமி தேவியின் சகோதரன் ஆவார். பெண் தன்மை மிகுந்த சந்திரன் சக்தியாகிய அம்பாளின் அம்சத்தை பிரதிபலிக்கும் கிரகமாக இருக்கு. எனவே அம்பாள் வழிபாடு செய்வதற்கு ஏற்ற தினமாக பௌர்ணமி திகழ்கிறது. ஸோ இந்த கார்த்திகை பௌர்ணமியில அம்பாள் வழிபாடு தாராளமா செய்யலாம். இந்த கார்த்திகை பௌர்ணமியில உங்க ராசிக்காரங்க அதிகாலையில எழுந்து குளித்து முடித்திடணும். தேநீர், காப்பி உட்பட எதையும் அருந்தாம உண்ணா நோம்பு இருக்கிறது சிறப்பு. வீட்டில் இருக்கக்கூடிய பூஜரையை நன்கு கழுவி சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். பின்பு உங்க பூஜரையில அரிசி மாவு கோலம் போடணும். முருகப்பெருமானுக்குரிய சிறிய அளவிலான வேல் உங்க பூஜரையில இருக்கக்கூடிய பட்சத்துல ஒரு மரப்பீடத்துல ஒரு செம்பு பாத்திரத்துல அரிசி நிரப்பி அந்த வேலுக்கு சந்தன மஞ்சள் குங்குமம் பொட்டியிட்டு அந்த வேலை அரிசியில சொருகி வைக்கணும். பின்பு அந்த வேலுக்கு வாசமிக்க மலர்களை சாத்த வேண்டும். பிறகு ஒரு செம்பு அல்லது வெள்ளி விளக்குல தீபமேற்றி வைத்து அதனோடு ஆறு மண் அகல் விளக்குகளை தீபமேற்றி வைத்து பால் பழம் போன்றவற்றை நைவேத்தியமாக வைக்க வேண்டும். ஸோ முருகப்பெருமானை இந்த நாளை இந்த மாதிரி வழிபாடு செய்யணும். பிறகு பூஜையிலே நீங்க சாஷ்டாகமாக அமர்ந்து முருகப்பெருமானுக்குரிய கந்த சஷ்டி கவசம், சண்முக கவசம் போன்ற பாடல்களை துதித்து வழிபாடு செய்யணும். இந்த தினத்துல கந்த புராணம், கார்த்திகை புராணம் போன்றவற்றை பிற சொல்ல கேட்பதால் கேட்கக்கூடிய உங்களுக்கு வாழ்வுல ஏழ்மை நிலை விலகி செல்வம் சேரும். அதனால தாராளமா இந்த இதை வந்து பண்ணுங்க. அப்புறம் இந்த கார்த்திகை பௌர்ணமி தினத்துல முருகப்பெருமானுக்குரிய ஆலயங்கள் உங்க ஊர்ல இருக்கக்கூடிய பட்சத்துல அந்த ஆலயத்திற்கு சென்று முருகப்பெருமானுக்கு பால், பன்னீர் போன்ற பொருட்களால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யணும். இதனால உங்க வாழ்வில ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் தீரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அறிவு அழகு மிகுந்த குழந்தை பேரு கூட கிடைக்கும். கார்த்திகை பௌர்ணமி தினத்துல இதெல்லாம் செய்ய முடியாட்டியும் மாலை வேளையில வானில பூரண சந்திரன் தெரியும். அதை தெரிந்த பிறகு அந்த பூரண சந்திரனுக்கு ஒரு தாம்பழத்தட்டுல தூபக்கால் வைத்து அதுல கட்டி கற்பூரம் ஏத்தி சந்திரனுக்கு ஆரத்தி எடுத்து வழிபாடு செய்யணும். பிறகு அந்த முழு சந்திரனுடைய அம்பிகை உருவம் இருப்பதாக தியானித்து உங்க பூஜரையில வந்து அமர்ந்து லலிதா சகஸ்ரநாம பாராயணம் செய்ய வேண்டும். மேற் சொன்ன முறையில உங்க ராசிக்காரங்க லலிதா சகஸ்ரநாம பாராயணம் செய்யக்கூடிய அத்தனை பேருக்குமே வாழ்வுல நேர்மறையான மாற்றங்கள் ஏற்படும். மெயினா வாக்குவன்மை பெருகும். நேரடி மறைமுக எதிரிகள் ஒளிவாங்க. சமூகத்துல பெரிய நிலையில இருக்கக்கூடிய மனிதர்களுடைய நட்புகள் கிடைத்து அதன் மூலம் பல நன்மைகள் கிடைக்க பெறுவீங்க. வாழ்வுல தொடர் தோல்விகளை சந்தித்த உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். நான் சொன்ன முறையில கார்த்திகை பௌர்ணமி தினத்துல வழிபாடு செய்தால் முருகப்பெருமான் அம்பிகை ஆகிய இருவரின் முழுமையான அருளையும் உங்க ராசிக்காரங்க பெற முடியும். ஸோ இரு தெய்வங்களுடைய ஆசீர்வாதம் முழுமையா பெறுவது இதுதான் உங்களுக்கு கிடைச்ச சான்ஸு. இந்த சான்ஸை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சான்ஸை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா திரும்ப உங்களுக்கு அடுத்த ஒரு வருடம் வெயிட் பண்ணணும். ஸோ கார்த்திகை பௌர்ணமியுடைய சிறப்பு இதுதாங்க.
ஸோ இந்த பௌர்ணமி சிறப்பை பற்றி தெரிஞ்சு இந்த பௌர்ணமியில் வழிபாடு செய்யணுங்கிறதுனால தான் இந்த பௌர்ணமி வழிபாடையும் உங்களுக்கு தெளிவாக ஷேர் பண்ணேன். ஸோ கன்னியா ராசிக்காரங்க இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன முக்கியம் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டது ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். கிடைச்ச இந்த ஐடியாக்கேற்ப செயல்படுங்க. இந்த தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து அவங்களும் பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடியவங்களும் சிம்ம ராசிக்காரங்க இந்த வீடியோ பார்த்து பயன்பெறட்டும். ஸோ அவங்களும் அவங்களோட ராசிக்கு பௌர்ணமி பலன் என்னங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டும் பௌர்ணமி பரிகாரத்தையும் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயன்பெறலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.